ஏ பையன் போ பையன்.
மாவட்டம், மதுரை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சை மாவட்டம், தேனி மாவட்டம். உங்கள் மூணு பேருமே ஒரு மாடு நான் வாங்கிட்டு வந்தேன். பார்வையாளர் பெருமக்கள் தயவு செய்து ஓரத்தில் இல்லைங்க. மாடு விட போறாங்க, மாடு விட போறாங்க. வீடியோ கவனம். சின்ன மாடு ஸ்பீடா இருக்கு, வீடியோ வச்சுக்க.
ஏய் என்னடா? ஏ ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா, நீ ஓட்டுறா, நான் சொல்கிறேன். கொஞ்ச தூரம் மட்டும் ஓட்டிக்க, அப்புறம் பார்த்துக்கோ.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திருமாவளவன் பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டுல முப்பத்தி ஆறு வண்டிகள். முதல் சுற்று பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டுல பதினெட்டு வண்டிகள், பதினெட்டு வண்டிகள். வேன் போட்ட வேன் போட்ட இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தாடு சேத்தாடு வின்சா காத்தான கடை செந்தல் வின்சா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகனை பிரபா போட்டரசா, கோவிலூர் சிதம்பர கோடாரா, வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலமா, காரைக்குடி எம் சி சிவாவா, தேவக்கோட்டை காரைக்குடி வழக்கறிஞர் செட்டியாரா? கடுமையான போராட்டம். பைக் வந்துரு, பைக் வந்துரு. காரைக்குடி கருப்பு சேர்வையா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு காணாத்தாங்காடு செந்தல் வின்சாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டு வேன்பட்ட வேன்பட்ட தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது காரைக்குடி கருப்பதால் சேர்வை நினைவாக ருதன்யா ஆசியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்ட காணாத்தங்காடை சேர்ந்த லிவின்சா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது கோவில் சிதம்பர கோடார். போட்டு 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 போட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது கோவிலூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வெள்ளச்சாமி கோடார். போட்டு விட போட்டு விட போட்டு விட. தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு காரைக்குடி கருப்பணர் நினைவாக ருதன்யாசி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட காணாத்து கிராமத்தை சேர்ந்த மிகுந்தா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாகனேரியா கோவிலூரா? கடுமையான போராட்டம். பைக்லா முன்னாடி வந்துரு, பைக்லா முன்னாடி வந்துரு, பைக்லா முன்னாடி வந்துரு. வீடியோ பைக்லா அட்வான்ஸ் வா. முதல் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணர் சேர்வு நினைவாக ருதன்யாசி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்ட காணாத்தா சேர்ந்த லிவின்சா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் பிரிவு நினைவாக கோவிலூரை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளச்சாமி கோளாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட காலாடு காத்தான சேர்ந்த விவேக்சா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்ட காணாத்தங்காடு சேர்ந்த நிகழ்ச்சியா. முதலாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்ட காணாத்தங்காட்டை சேர்ந்த நிகழ்ச்சியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வு நினைவாக ரிதன்யாசி கோவிலூரை சேர்ந்த வெள்ளச்சாமி கூட நினைவாக. ஓட்டுப்பட போட்டுப்பட போட்டுப்பட ஒன்றல்ல இரண்டுல முப்பத்தி ஆறு வண்டியில இரண்டு சுற்று பந்தயம். முதல் சுற்றுல பதினெட்டு வண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஒரு மூன்றாவது தேனி மாவட்ட சின்னமனூர் சேர்ந்த தங்கம் ரேடியோ. போட்டுல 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 பைக் முன்னாடி வந்துரு, பைக் முன்னாடி வந்துரு, பைக் முன்னாடி வந்துரு.
அப்ப இந்த பைக்ல முன்னாடி போறியா என்ன சொல்ற? முன்னாடி போறியா என்ன சொல்ற? கார் மெதுவா போடுமே. அதான் டிரைவர் என்ன இருந்தேன். எல்லா பைக் முன்னாடி வா, வாங்க முதல்ல எல்லாரும் முன்னாடி வாயா. வா பைக் போறோமா தம்பி. மீசி அப்புறம் தடவை வாங்க, முன்னாடி வாங்க.
ஓரம் நிப்பாட்டுறியா ஏதாச்சும்?
பைக் முன்னாடி வாயா.
ஆ ஓரம் நிப்பாட்டுறியா?
போடுவா தம்பி. தம்பி டேய் டேய் என்னடா அது? வாடா வாடா போகல. ஒன்று இல்ல இரண்டு இல்ல சிறிய மாட்டு வண்டி பெரிய முப்பத்தி ஆறு வண்டிகள். முதல் சுற்று பெரிய பதினெட்டு வண்டிகள். அப்போ பைக்
போட்டு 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 வண்டிடு வண்டிடு வண்டிடு. போட்டு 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 போட்டு. ஆ அப்படியே போய் பின்னாடி போய் இந்த பின்னாடி மாடு போட்டு நிப்பாட்டி நிப்பாட்டிக்க நிப்பாட்டி எல்லா மாடு போட்டோம் போட்டோம். எதுலடா போகிற? ஏன்டா அதில் போனாங்கடா.
ஐந்தாவது பரிசினை தட்டி சுமார் சீவலப்பேரி டாக்டர் முத்தையா பாண்டியா. தற்சமயம் முப்பத்தி ஆறு வண்டி சென்டர்ல கட்ட இருக்கணும். மாட்டை வருஷம் எடுப்பா. மாடு யாரும் பிரிக்காதீங்க, சென்டர்ல தடுத்துட்டு வரு.
சென்டர்ல தடுப்பு தூர. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ, இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காணத்தங்காடு லிவிங்ஸா, மூன்றாவதாக கோவிலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளைச்சாமி கோனார் காரைக்குடி கருப்பணன் சேர்வார் நினைவாக ரஜினியாசிரி யாரும் கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் விஜயா பாண்டியார், ஐந்தாவதாக தேவகோட்டை அருணாச்சலம் செட்டியார், காரைக்குடி வழக்கறிஞர் சுப்பிரமணியார். பைக் வாயா, பைக் வாயா, பைக் வாயா, பைக் வா தம்பி, பைக் வா. போ போ போ, அட வாங்கடா. சுல்லா இல்ல வா, சுல்லா இல்ல வா, சுல்லா பைக்லாம் வா தம்பி, தம்பி பைக் வாங்கடா, பைக் வாங்கடா. ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஆறு வடியார். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா பந்தயம்.
வா ஆ போட்டு முன்னா அந்த பக்கம் வைக்க.
தம்பி பைக் வாயா, பேச்சு குத்துனால பின்னாடியே போகாதவா, நீ முன்னாடி வந்தாத்தே மத்தாள் போவ, நீ பின்னாடியே ஏன் போற? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. தம்பி தம்பி கொஞ்சம் பைக் முன்னாடி இருந்திருக்கியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காணத்தங்காடு லிவிங்ஸா, மூன்றாவதா கோவிலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளைச்சாமி கோனார் காரைக்குடி கருப்பணன் சேர்வார், நான்காவதாக தேவகோட்டை அருணாச்சலம் செட்டியார், ஐந்தாவதாக தீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். ஒன்றல்ல இரண்டல்ல, ஏதோ எல்லாரும் கோனார். ஒன்றல்ல இரண்டல்ல, சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முப்பத்தி ஆறு வண்டியா, முப்பத்தி ஆறு வண்டியா ரெண்டா பிரிச்சிருக்காங்க. சிதம்பர கோனாரா? சிதம்பர கோனார் வரலையடா, வெள்ளச்சாமி கோனார் தான்டா வருது. ஒன்றல்ல இரண்டல்ல, சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முப்பத்தி ஆறு வண்டிகள். இரண்டு சுற்று பந்தயம், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தற்சமயம் முதலாவதா தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ, இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார், மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரத்தங்காடு லிவிங்ஸா, நான்காவது ஒன்று மாடு பாதரக்குடி பரம்பரான் சகாயா. ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஆறு அடியா, ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஆறு. தம்பி பைக் வாங்க பாரு, பேச்சு குத்துன பைக் வா முதல்ல. இந்த பேச்சு குத்துனால்தான் இப்ப பந்தயத்தை எடுக்கிற. வா முதல்ல,
போட்டோம் போட்டோம்,
வாயா பேச்சு குத்துனால வாயா.
அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
அந்த சேப்பு சட்டை குண்டு பைக் யாரியா? வாங்கயா தம்பி வாங்க. ஒன்றல்ல இரண்டுல முப்பத்தி ஆறு அடி. சின்னமனூர்ல இருந்து பைக் வச்சுக்கிட்டு நீங்க வந்துட்டு தமிழ்நாடு மின்சார வாரியம் யாரோ ஓஞ்சி பைக் வாங்கிட்ட. ஒன்றல்ல இரண்டுல முப்பத்தி ஆறு அடிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? கொட்டகுடி ஆதி பாரதியா சின்னமனூர் சாமிநாதனா? கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா தேனி மாவட்டமா? திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியனா, சின்னமனூர் தங்கம் ரேடியோசா, காணத்தங்காடு லிவிங்ஸாவா, காரைக்குடி கருப்புடன் சேர்வையா, தேவகோட்டை அருணாச்சலம் செட்டியாரா, பாதரக்குடி பான்பராக் சகாயமா? ஒன்றல்ல இரண்டுல முப்பத்தி ஆறு அடியார். முதல் சுற்று பண்ணி அன்னை பைக்ல ஏத்தாப்புல போறான்னு கொஞ்சம் நின்று போனேன்.
தம்பி தம்பி வா, பேச்சு குத்துனாலும் வா முதல்ல. நீ வீடியோக்குள்ள போகாத, நீ வா இங்க. பேச்சு குத்துனாலும் இங்க கார் ஓட்டி வா. இந்த கார்ல போட்டு, கார்ல போட்டியா, ஏத்தாப்புல ஒரு ஆட்டோல போட்டு. ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஆறு அடியா. கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா பந்தயம். போனேன், போய் சுத்தினேன், காரை போய் சுத்தினேன், போனேன் போனேன் போனேன்.
சுத்தணும் சுத்தணும்.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. போடுமே, போய் சுத்தினேன், போய் சுத்தினேன். பச்சைக்கொடி காட்டுற சமூக ஐயா ஓரத்துல இல்லைங்க, ஓரத்துல இல்லைங்க. காரைக்குடி பந்தயத்துல மாதிரி விழுத்துடாதீங்க. முதலாவது ஒன்று இருக்கிற மாதிரி திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. இரண்டாவது ஒன்று இருக்கிற மாதிரி சின்னமனூர் தங்கம் வேடியார். ஓட்டாளி இல்லை, இல்லை, ஒரு ஆள் சுத்துங்க. அப்ப ஐயா கம்மத்துக்கார ஆளுங்க ஒரு ஆள்கிட்டே பிடிக்கணும். நீங்க அடுத்து பிடிச்சு விட்டு ஆயிரம் ரூபாய் வீணை தென்னை கட்டிடாதீங்க. முதலாவதாக சீவலப்பேரி, இரண்டாவதாக சின்னமனூர், மூன்றாவதாக காணத்தங்காடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சாத்தம்பட்டி வீரன் தமிழச்சி கூடிநீதி, ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பூர் சேர்வார், ஆறாவதாக பாதரக்குடி பைக் நிப்பாட்டியா, பாதரக்குடி பான்பராக் சகாய ஓட்டியா, சகாய ஓட்டா அருணாச்சலம் செட்டியா, கோயிலூரை சேர்ந்த சிதம்பர கோடா, குடாரிப்பேட்டை சேர்ந்த சீக்கிரா நாச்சியார், காரைக்குடி எல்சிடி சிவா கோயிலூர் சிதம்பர கோணா, வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம்.
எப்படி இப்படி இப்படி இப்போ இறக்குடி இறக்குடி. இங்கிட்டு போ இங்கிட்டு போ. நீ மாடு வந்துரும்டா அப்படி இல்லைனா.
தம்பி தம்பி வீடு போய் வந்துறியா, வீடு போய் வந்துறியா. மூணு பேர் வர வாப்பு வாப்பு போடு போடு, நம்ம கார் போடுமே, நம்ம கார் போடு அண்ணே, நம்ம கார் போடு. தம்பி ஓடியா இல்லையா, ஓடியா இல்ல, ஓடியா இல்ல, சின்னமனூர் மாத்தி ஓடியா இல்லையா.
இப்படியே போய் இப்படியே இப்படியே போ போட்டு போட்டு இப்படியே போட்டு.
போட்டு முன்னாடி போட்டு முன்னாடி போட்டு.
மாடு எல்லாம் சேர்ந்து வீடியோ பைக் வந்துருங்க, கத்த விடாதீங்க. இந்த பத்த பைக்கெல்லாம் முன்னாடி வாங்க. இந்த கருப்பு சிவப்பு துண்டு போட்டவரு வாங்க போய் என்ன போய் இப்படி பண்றீங்க?
ஆ
கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முப்பத்தி ஆறு வடிகா. முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடி ஆதி பாரதியா, சின்னமனூர் சாமிநாதனா, பதினெட்டாம் இன்புவா, பெங்களூர் ரத்தம் சாமியா, ராத்தம்பதியை சேர்ந்த ஓட்டாளி வேற என்னடா ராத்தம்பதியை சேர்ந்த விக்னேஷா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தம்பி வீடியோ போய் வந்துருங்க. அட வீடியோ பைக்க என்னையா வாங்கயா, மாடு ஒட்டிருச்சியா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா நினைவாக துர்காம்பிகா ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி.
அந்த பக்கம் போய்க்கோ, அந்த பக்கம் போய்க்கோ.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் சிதம்பரம் தங்கம் ரேடியோ மாடு பிரிக்காதே, சென்டர்ல கட்ட இருக்கு, ஓட்டாளி உள்ளோட்டி இருக்கா. ஓட்டி வருகின்ற சாரதி சாமிநாதன். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணம் சேர்வை நினைவாக ரத்தனியாசிரி ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு. நான்காவதாக காரத்தங்காடு லிவிங்ஸா ஓட்டி வருகின்ற சாரதி அங்குசாமி. ஐந்தாவதாக பொய்யாதநல்லூரை சேர்ந்த கவி புகமது வீர தமிழச்சி சிறுநிதி சாத்தம்பட்டி. ஐந்து வண்டிகள் தனியாக. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. நத்தாவரைக்கு கோபாலகிருஷ்ணன் ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி வச்சிருங்க வரும்போது. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா பந்தயம். ஏத்தாப்புல பஸ் நிக்குது, பஸ் நிக்குது, கண்ணப்பா பஸ் நிக்குது, ஓட்டாளி இருக்கவனா அண்ணே பைக்குக்காரனே வாங்கினே. நானும் கத்துறதுக்கு காலையில இருந்து அஞ்சு மணில இருந்து கத்துறேன். கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? அந்த போ அவரு விடுங்க, வழி விடுங்க, ஸ்கூட்டிக்கு வழி விடுங்க, வேலைக்கு போறவங்க போட்டும். ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியா. காரணிகளே குறுகிய வளைவு, யாராவது தண்ணி ஊத்துறவன் இவன் பாட்டுக்கு தண்ணி ஊத்திட்டு போயிருவான், ஓட்டாளிக்கு ஆயிரம் அவதாரம் வந்துடா. அப்படியா? முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடா சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகை ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதிய ஆடா. இரண்டாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட சின்னமனூர் தங்கம் ரேடியோ ஓட்டி வருகின்ற சாரதி சாமிநாதன் டோன். மூன்றாவது பெறுவதற்கு காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரஜினி ஆசிரியர்.
ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு. நான்காவதாக தேவகோட்டை அருகாமையில் உள்ள காரத்தங்காடு லிவிங்ஸா ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குச்சாமி. ஐந்தாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி பொய்யாத நல்லூர் கபி முகமது. ஐந்து வடிகள் தனியாக. ஆறாவது பரிசு பெறுவதற்கு அறிவு கட்ட பல்லாயிரம் பைக்கு. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எவ்வளவுதான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்களே. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடா. எல்லாரும் போய் ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்துல ஓட்டுறீங்க.
ஓட்டு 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 வேகத்தில் இருக்கு ஓட்டு
அங்கே போய் அந்த பைக்கு போறோம். அந்த பைக்ல இருந்து போய் அங்கே போய் பாப்பா, அங்கே செருப்படி போய் அவங்க வருவீங்க.
ஓட்டு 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 ஓட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். அப்போ சின்னமனூர் பைக்கு வாங்க போய் ஐயா சின்னமனூர்காரர் ஐயா சேப்பு சட்டை சின்னமனூர் அட வாயா, போடுப்பா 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 போடுப்பா.
ஓட்டு போட்டு போட்டு போட்டு.
இரண்டாவது தம்பி வெளியே போய் வந்துருங்க, வெளியே போய் வந்துருங்க தம்பி. டேய் வாங்கடா, டேய் குண்டு போயிடா வாங்கடா. இந்த மூணு பேருமே எக்காலத்தையும் பள்ளி பள்ளிக்கூடத்துக்கும் போக மாட்டேடா. பதினாறு வட்டிகளிலே ஆறு வட்டிகள் தனியாக. அண்ணே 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 ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர பைக் நிப்பாருங்கண்ணே. அண்ணே ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர பைக் மூணு பேர் வர பைக் நிப்பாட்டினேன், பைக் நிப்பாட்டினேன். முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா தேனி மாவட்டமா? கார் மெதுவானே அண்ணே டிரைவர் அண்ணே இன்னும் வேத்தடல் இல்ல மெதுவா. முதல் மெதுவா போடு. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா தேனி மாவட்டமா? இந்த வந்துட்டாயா ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி ஆயிரம் பைக் வந்துட்டேன். போடுப்பா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வீர தமிழச்சி சிறுநிதி கார்படுவா சாத்தம்பட்டி பொய்யாத நல்லூர் கபி முகமது. அதைத்தான் கேட்டு முதல்ல. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மனச்சை மணிக்காலை நாடா நினைவாக புகழேந்தி. அவர் என்ன சொல்லலைன்னு என்னோட சண்டைக்கு வர ஜாயிண்ட் இருக்கான்னு கேள்ற பாடுறா பாடுறான்னு இல்ல. முதல் பரிசை பெறுவதற்கு அப்போ ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி வர கருப்புஞ்ச போய் மப்பிளரையா நீங்க இப்படி வரலாமா? முதல் பரிசை பெறுவது கார்பருப்பா திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன். அண்ணே ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக் நிப்பாட்டினே ஸ்கூட்டியா. இரண்டாவதா தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. மூன்றாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி. நான்காவதாக மணச்சை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்திய காரைக்குடி கருப்பூரம் சேர்வார். ஐந்தாவதாக வந்து மாடு காணத்தங்காடு லிவிங்ஸா. பைக் வாங்க பைக் வாங்க தம்பி தம்பி பைக் வந்துடுறேன். கார் மீதா போட்டு அண்ணே கார் மீதானே தம்பி. எல்லா பைக் முன்னாடி வா, எல்லா பைக் முன்னாடி வா. இந்த கருப்பும் சேப்பு துண்டு ஓட்டிருக்காரு ஐயா, நீங்களே இப்படி வரலாமா?
முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்கா அம்பிகா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. மூன்றாவதாக மணிகிரி செங்கக்கல்லா கடுமையான போராட்டம். சாத்தம்பட்டி வீர தமிழச்சி சிறுநிதி பொய்யாத நல்லூர் கபீப் முகமது. நான்காவதாக மனச்சை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்திய காரைக்குடி கருப்பரன் சேர்வு நினைவாக ரிதன்யாசிரியர். ஐந்தாவதாக காணத்தாங்காடு லிவிங்ஸா பொய்யாத நல்லூர் கபீப் முகமது. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, எல்லோ போட்டு ஓட்டிடுவான். பைக் வந்துட்டு அப்ப புல்லட்டு புல்லட் வாங்க மேல. கார் போடு, கார் போடு, கார் போடு. வலது பக்கத்துல உள்வளைவுல போஸ்ட் மரம் இழுவ கம்பி இருக்கு. சாத்தம்பட்டி ஓட்டாளி கவனா. முதலில் கரி எடுத்து முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்கா அம்பிகா ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ ஓட்டி வருகின்ற சாரதி சாமிநாதன். மூன்றாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி சிறுநிதி பொய்யாத நல்லூர் கவி புகமது ஓட்டி வருகின்ற சாரதி விக்னேஷ். நான்காவதாக மனச்சை மணிக்காலை நாட நினைவாக புகழேந்தி காரைக்குடி கருப்பூரம் சேர்வு நினைவாக ரிதன்யா ஆசிரியர். ஐந்தாவதாக தேவகோட்டை அருகாமையில் காரத்தங்காடு லிவிங்சா ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் ரங்கசாமி. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முத அப்ப அப்ப ஐயா சாமிநாதா வா, சாமிநாதா வாயா. உங்க ஊர் பந்தயத்தை கெடுக்கிறீங்கன்னா இங்கேயும் வந்து கெடுக்காத போயா மால போப்பா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்கா அம்பிகா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் கபி புகமது.
ஓட்டிரு, நிப்பாட்டிடாத. பைய போ, அங்கே போயிட்டு சொல்கிறேன்.
நான்காவதாக மனச்சை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி காரைக்குடி கருப்புரம் சேர்வு நினைவாக ரதனி ஆசிரியர்.
மாடு கடிச்சிட்டு வருது, கிளம்பிடும்.
நாங்க பார்க்கும்போது ஐந்தாவதாக காணத்தங்காடு லிவிங்ஸா. முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக கார் மெதுவா தம்பி, கார் மெதுவா தம்பி, பைக் வந்துருங்க.
ஓட்டிரு, ஓட்டு ஓட்டுறான்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் ஓட்டாளி உள்ளோட்டி ரெண்டு பேரும் வண்டியில இரு. உள்ளோட்டி வண்டியில இறங்கிருங்க, அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்கங்க. போடுப்பா, காரை ஓரம் அடிக்கிறேன், காரை ஓரம் நிப்பாட்டினேன், நிப்பாட்டினேன், நல்லா லெப்ட் பண்ணேன், நிப்பாட்டினே.
போட்டு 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 ஆ நிப்பா நிப்பாட்டு.
முதலாவதாக சீவலப்பேரி, இரண்டாவதாக சின்னமனூர், மூன்றாவதாக சாத்தம்பட்டி பொய்யாத நல்லூர். மூணு பேர்த்தை முடிய வாங்கியிருக்கு. மனச்சை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்திய காரைக்குடி கருப்பரன் சேர்வை நினைவாக ரிதன்யா சிறிய.
ஆ
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் மணச்சை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்திய காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யா சிறி.
என்ன மாடு மாடு மாடு.
ஐயா கார் நிப்பாட்டுங்க பெரியவரே, ஐயா இந்தியாக்காரு போகாதீங்க, நிப்பாட்டுங்க. அந்த மாட்டை ஓட்டி வந்த சார் இன்பு.